ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வசந்தபிரியா, ThanjaivetriVelan சேனல்லேருந்து. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளை மாதிரி அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமான ஒரு தகவல். என்னையும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா நானும் அப்படி தான். நம்ம சில டைம் எதனா செஞ்சுக்கிட்டே இருப்போம், எதனா எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுவோம், அதை கிளியர் பண்ண முடியாமல் தவிப்போம். இது மாதிரி எதனா ஒரு வேலையிலையோ எதா அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றப்ப நம்மளால் கிளியர் கட்டாக அதை வந்து சரி பண்ண முடியாது. கொஞ்சம் ஃபெயிலியராகவே நம்ம சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவை இல்லையா? அது மாதிரி ஒரு கதை தான். ஒருத்தர் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றாரு. அவர் பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் போலீஸ் ஆகிறதுக்கு கிளியர் பண்ணுறாரு. பட் வந்து அவருக்கு ஒவ்வொரு டைமும் அவருக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு மூணு அட்டம்ப்ட் வந்து அவர் ஃபெயிலியர் ஆகுறாரு. அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா அவரை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை வேறு எல்லாரும் ஆகட்டும், உன் மேலே தப்பு இருக்குது, நீ எதுக்கு தேவையில்லாமல் இதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணுற, உன்னால் முடியாதுன்னு தெரிஞ்சு நீ ஏன் இப்படி எஃபர்ட் போடுற அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேட்குறாங்க. பட் இவர் வந்து அதை காதில் வாங்கிக்கல. ஆனால் ஒரு குட் ஃப்ரெண்ட்டை மட்டும் அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கேட்கும்போது நீ ஏன் இவ்வளோ எஃபர்ட் போடுற, உன்னால் முடியல இல்லைன்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதை ஜெயிக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, சம் கொஞ்சம் வந்து ஏதோ காலதாமதமாகுது அவ்வளோதான், கண்டிப்பாக நான் இதை ஜெயிப்பேன் அப்படிங்கும்போது எப்படி நீ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்லும்போது சொல்கிறேன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆல்ரெடி நான் வந்து என் மைண்டுக்கிட்ட சொல்லி வச்சுட்டேன், நான் இந்த வேலைக்கு தான் போக போகிறேன், கண்டிப்பாக இதுதான் என்னுடைய ஜாப்னு நான் சொல்லி வச்சுட்டேன், கண்டிப்பாக அதனால நான் என்னோடய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிவிடுவேன், நீ வேணால் அதை பாரு, பார்க்க தான் போகிற நீனு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லி ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளேயே அவர் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி அவர் போலீஸ்மேன் ஆயிடுறாரு. இந்த விஷயத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நம்ம மைண்டுக்கிட்ட நம்ம கிளியர் கட்டாக சொல்லி வச்சிடணும். அப்போ தான் நம்ம அந்த ஒரே திங்ஸை மட்டும், அந்த ஒரே கருத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போக முடியும். அப்படி நம்ம ஒரே தி கருத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது அதில் பாசிபிலிட்டிஸ் இருக்கா, பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குது, கூட இருக்குது, அப்புறம் அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அந்த கஷ்டங்களை நம்மளை எப்படி முறியடிக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து எவ்வளோ நம்ம மேலே ஹோப் வச்சுருக்கோன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கான எஃபர்ட்டை போட முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்த நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை நினச்சி எது தப்பாக வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. நமக்காக நம்ம வேலை நமக்கு வேலை செய்யும். அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் கொடுக்குற எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் பலன் கிடைக்கும். அது மேபி இன்றைக்கி இல்லை நாளைக்கு, அதை மாதிரி கொஞ்சம் டிலே ஆகலாமே ஒழிய கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒன் திங், நீங்கள் வந்து உங்கள் கோலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அடுத்து அதில் எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்து அதில் என்னென்ன கஷ்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க, அதை எப்படி வந்து டேக் அதை வந்து டாக்டிஸாக வந்து முறியடிக்கலான்னு பாருங்கள். மூணாவது, உங்களை நீங்கள் கண்டிப்பாக நம்புங்க. நாலாவது, முயற்சி போடுங்க.